TVK பொதுக்குழுவுல பேசிய அருண்குமார், குடும்ப பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாயை தியாகம் பண்ணாக்க தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில் அமர்ந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விஜய் வந்தா இந்த 1000 ரூபாயும் கேன்சல் பண்ணிடுவாரா? அவருக்கு என்ன, அவர் IRS அதிகாரியாக இருந்து லட்சக்கணக்கில் மாதம் சம்பாதிச்சவர். அவருக்கு 1000 ரூபாய் என்பது ரொம்ப சாதாரணமாகத்தான் தெரியும். அந்த 1000 ரூபாய் வேணான்ட்டு வந்திருக்காருனாக்கா, அரசியலுக்கு வந்திருக்காருன்னா, அப்ப அரசியல்ல கோடிகள்ல சம்பாதிக்கத்தான் வந்திருக்கிறாங்கன்னு சாதாரண மக்களுக்கே தெரியும். சாதாரண ஏழை எளிய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்டிட தொழிலாளர் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரீசியன், துப்புரவு பணியாளர் குடும்பத்துல இருக்கிற அந்த பெண்களுக்கு தான் தெரியும் அந்த 1000 ரூபாய் எவ்வளவு உயர்ந்தது என்று. ஒரு குழந்தைக்கு ஒரு பிஸ்கட் வாங்கணும் அல்லது புரோட்டா வாங்கி கொடுக்கணும் அல்லது கடல மிட்டாய், அதுங்க ஆசைப்பட்ட பொருளை வாங்கி கொடுக்கணும்னா கூட அந்த குழந்தைங்க எந்த அளவுக்கு ஏங்குன்னு அந்த ஏழை குடும்பத்துல போய் பார்த்தா தான் தெரியும் அந்த குழந்தைங்களோட நிலை என்னன்னு. அந்த குழந்தைங்களுடைய ஆசையும் போக்குற அந்த பெண்களுக்கு இது எல்லாத்துக்கும் மேல என் மனைவி வீட்டுல சும்மா தான் இருக்கிறா, என் அம்மா வீட்டுல தான் இருக்கிறாங்க என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த குடும்பத்தை பராமரிக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு ஒரு சுயமரியாதையை காப்பாற்றுவதற்காகவும் அல்லது அந்த குடும்பத்தை பராமரிக்கிற பெண்களுக்கு ஊக்க பரிசாகவும் மாசம் 1000 ரூபாய் கொடுத்து சுயமரியாதை காப்பாற்றுற அந்த முதல்வர் எங்க? தியாகம் பண்ணிட்டு வாங்க, நான் ஆட்சியில் அமர்றேன்னு சொன்னா அதை தமிழக வெற்றி கழக தலைவர். நான் தியாகம் பண்ணி சிறைக்கு சென்று தியாகம் பண்ணி என் மக்களை காப்பாத்துறேன் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் முதல்வர்.